Please subscribe Sadhguru Sai Creations.
பெண்களுக்கு வந்து அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்கும். சில ஆண்களுக்கு எனக்கு இந்த ஏஜ் வந்ததுக்கப்புறமும் எனக்கு வந்து மீசை தாடியோ வளராமல் இருக்குது, இதற்கு என்ன பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் சில ஆண்களுக்கு இருக்கும். ஸோ தைராய்டு இஷ்யூஸ் இருந்தால் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இப்போ பெண்களுக்கு அதிகமாக நமக்கு ஹேர் க்ரோத், முகத்தில் வந்து அன்வான்ட் ஹேர் க்ரோத். இதுவே ஆண்களுக்கு என்னென்னா ஆப்போசிட்டாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ க்ரோத் ஹேர் க்ரோத்தே இல்லாத மாதிரி இருக்குது. நமக்கு உடல் பருமன் அதிகரிக்கிறது நிறைய பெண்களுக்கு பார்க்க முடியுது. உடல் பருமன் இருந்தால் என்ன நடக்குது? அடுத்தடுத்து ஜாயிண்ட் பெயின் வர்றது, ஸ்கின்ல நிறைய ரேஷஸ் ஏற்படுறது, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகுது, ஹார்ட் பீட் சில நேரங்களில் அதிகமாகுது, படபடப்பு, மூச்சு வாங்குதல், இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளமாக போகும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். முகத்தில் அதிகமான ரோமங்களோட வளர்ச்சி ஒரு சிலருக்கு இருக்கும். முக்கியமாக இந்த பெண்களுக்கு பெண்களுக்கு வந்து அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்கும். சில ஆண்களுக்கு எனக்கு இந்த ஏஜ் வந்ததுக்கப்புறமும் எனக்கு வந்து மீசை தாடியோ வளராமல் இருக்குது, இதற்கு என்ன பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் சில ஆண்களுக்கு இருக்கும். பொதுவாக நம்ம முகத்தில் அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்குன்னா அது வந்து ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷன் முகத்தில் வந்து நமக்கு அன்வான்ட் ஹேர் க்ரோத் பெண்களுக்கு இருக்கும்போது சில காரணங்களால் அது நமக்கு ஏற்படுது. என்ன ரீசன்னால இது வருது நமக்கே தெரியும். ஸோ நமக்கு வந்து ஏதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்படலாம். அதுவும் நிறைய டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி முகத்தில் அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருந்தால் நம்ம எந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை எடுக்கணும்? பொதுவாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது, ஸோ தைராய்டு இஷ்யூஸ் இருந்தால் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இப்போ பெண்களுக்கு அதிகமாக நமக்கு ஹேர் க்ரோத், முகத்தில் வந்து அன்வான்ட் ஹேர் க்ரோத். இதுவே ஆண்களுக்கு என்னென்னா ஆப்போசிட்டாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ க்ரோத் ஹேர் க்ரோத்தே இல்லாத மாதிரி இருக்குது, இத்தனை வயதாயும் எனக்கு வந்து மீசையே இல்லை, தாடி வளையல வளரலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்டிஷன் பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபீமேல் ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் குறைஞ்சு டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் வந்து ரொம்ப மினிமமாக நமக்கு இருக்கணும். ஆனால் இது என்ன ஆகுதுன்னா அதிகமாக செக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால தான் அன்வான்ட் ஹேர் க்ரோத் முகத்தில் ஏற்படுறது. இதோட சேர்ந்து என்ன ஆகுனா ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் அதிகமாக ஆரம்பிச்சிடும். அப்போ உடல் பருமன் அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அடுத்த கண்டிஷன் என்ன ஆகுனா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படுறது, இல்லை எண்டோமெட்ரியம் திக்கனிங் வர்றது, அதுக்கப்புறம் பிசிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவேரியன் disease. இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த பிசிஓடி இருந்தாலும் நமக்கு முகத்தில் அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இதனோட சேர்ந்து என்னென்னா நமக்கு உடல் பருமன் அதிகரிக்கிறது நிறைய பெண்களுக்கு பார்க்க முடியுது. உடல் பருமன் இருந்தால் என்ன நடக்குது, அடுத்தடுத்து ஜாயிண்ட் பெயின் வர்றது, ஸ்கின்ல நிறைய ரேஷஸ் ஏற்படுறது, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகுது, ஹார்ட் பீட் சில நேரங்களில் அதிகமாகுது, படபடப்பு, மூச்சு வாங்குதல், இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளமாக போகும். இன்றைக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு முகத்தில் இந்த மாதிரி ஹேர் க்ரோத் நம்ம நிறையவே பார்க்க முடியுது. அடுத்ததாக இந்த மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயது கடந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி முகத்தில் அன்வான்ட் ஹேர் க்ரோத் நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்னலாம் பண்ணுறோன்னா, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடிய ஃபேஸ் பேக் போடுறது, இல்லை வேக்சினேஷன் வேக்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, லேசர் பண்ணுறது, இது எல்லாம் பண்ணுறோம். நாளடைவில் திரும்பவுமே அந்த ஹேர் க்ரோத் வரதான் ஆரம்பிக்கும். ஸ்கின்ல ரொம்ப டேமேஜ் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி சிகிச்சைகள் எடுத்து அதனோட சைடு எஃபெக்டில் முகம் கருத்து போகிறது, இல்லை முகம் வீங்கி இருக்கிறது, திரும்பவும் ஹேர் க்ரோத் ஏற்படுறது எல்லாமே இருக்கும். அப்போது இதற்கான ரீசன் என்னன்றதை தெரிஞ்சு அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் நமக்கு சரியாகும். நமக்கு சொன்ன மாதிரி பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்கா, தைராய்டு இஷ்யூஸ் இருக்கா, எண்டோமெட்ரியத்தில் ஏதாவது ப்ராப்ளம், ஆர் யூட்ரஸில் இன்ஃப்ளமேஷன், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கா, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிட்டு அதை வந்து சரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக முகத்தில் இருக்கக்கூடிய ஹேர் க்ரோத், முகத்தில் இருக்கக்கூடிய அன்வான்ட் ஹேர் க்ரோத் குறைய ஆரம்பிக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கும்போது அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும்போது ஸோ ஃபீமேல் ஹார்மோன் நமக்கு செக்ரீட் ஆச்சுன்னா இதுக்கப்புறமே நமக்கு முகத்தில் இருக்கக்கூடிய அன்வான்ட் ஹேர் க்ரோத் வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்றைக்கு இந்த பிரச்சனையினால நிறைய பெண்கள் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் இது வந்து முகத்தில் ஹேர் க்ரோத் இருக்குன்ட்டு நிறைய பெண்கள் வந்து சொல்கிறாங்க. இதற்கு பேசிக்காக அந்த ஹார்மோன் வந்து சரி பண்ணணும்னா உணவு முறையில் மாற்றம், உடல் எடை குறைதல், சரியான நேரத்தில் நமக்கு உடற்பயிற்சிகள் மற்றும் யோகாசன பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் பெண்களை பொறுத்த வரைக்கும். இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போது கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களில் ஒரு நல்ல மாற்றம் நமக்கு தெரியும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா முகத்தில் எதேதோ நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் போட்டால் இந்த க்ரீம் போடலாம், ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், அடிக்கடி நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணலாம். ஸோ இதை எப்படின்னா மூலிகை சார்ந்து சில மூலிகைகளை நம்ம முகத்தில் அப்ளை பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றம் நமக்கு கிடைக்கும். பேசிக்காக இதுக்கு என்னென்ன நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகள் நேச்சுரலாகவே உடலில் அன்வான்டாக இருக்கக்கூடிய ஹேர் க்ரோத்தை அது வந்து குறைக்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கக்கூடிய மூலிகைகள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னோம்னா வசம்பு. இந்த வசம்புக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட் என்ன, நம்ம உடலில் ஸ்வெட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்மெல்லை வந்து குணமாக்கும். அதே மாதிரி நம்ம உள் உறுப்புக்களில் டாக்ஸின்ஸ் இருந்தாலோ, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, இன்டைஜஷன், மாந்தம் இருக்குது, குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நம்ம இந்த வசம்பை பயன்படுத்துகிறோம். வசம்பு பொடியாக எடுத்துக்கணும், குப்பை மேனி பொடி எடுத்துக்கணும், அம்மான் பச்சரிசி பொடி எடுத்துக்கணும், கஸ்தூரி மஞ்சள், இந்த நான்கு மூலிகையும் சம அளவு பொடி எடுத்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை தான் டெய்லி போடணும். ஒரு நாளைக்கு முடிஞ்சால் ரெண்டு வேளை கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இதில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ஐந்து துளி அளவுக்கு எலுமிச்சை சாறு பயன்படுத்தணும். ஸோ ஐந்து துளி அளவுக்கு எலுமிச்சை சாறு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி முகத்தில் எங்கெல்லாம் நமக்கு வந்து ஹேர் க்ரோத் இருக்கோ, பெண்களுக்கு தேவையற்ற இந்த ரோமங்களோட வளர்ச்சி இருந்துச்சுன்னா முகத்தில் வந்து அதை அப்ளை பண்ணிடணும். தினமும் இதை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா இது வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணணும். ஜென்டலாக லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக முடி உதிர ஆரம்பிக்கும், முடியோட வளர்ச்சியும் குறைஞ்சிரும் ஃபேஸில். சரி, இன் இதை தாண்டி நமக்கு வந்து பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்னலாக யுட்ரஸில் உள்ள என்டோமெட்ரியமில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய மருந்துகள் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கற்றாழையில் செய்த மருந்துகளோ இல்லை குமரி எண்ணெய், குமரி லேகியம், இந்த மாதிரியான மருந்துகள் எடுக்கணும். இதில் முக்கியமாக இந்த குமரி கஷாயம் அப்படின்னு சொல்கிற மருந்தும் இருக்குது. இந்த குமரி கஷாயம் அப்படின்னு சொல்கிற மருந்து தினமும் அந்த மாதிரி முகத்தில் அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இவங்க எல்லாருமே காலை இரவு ரெண்டு வேளை உணவுக்கு பின் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா முகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய ரோமங்களோட வளர்ச்சி குறையும். அதுக்கப்புறம் இதற்கான ஸ்பெஷலாக நம்ம வந்து சில exercise பண்ணுறது, யோகாசன பயிற்சிகள் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு நல்ல முன்னேற்றம். ஸோ அன்வான்டாக இருக்கக்கூடிய ஹேர் க்ரோத் வந்து குறையும், பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும். ஸோ நமக்கு நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். வெயிட் லாஸ் ஒரு பக்கம் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஒபிசிட்டியாக ஸோ எவ்ரி மந்த் மூணுலேருந்து நாலு கிலோ நம்ம குறைச்சிடுறது நல்லது. ஸோ வெயிட் லாஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் முகத்தில் இருக்கக்கூடிய ஹேர் க்ரோத் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி இல்லை ஆக்சுவலி நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதற்கேற்ற மருந்துகள் எடுக்கும்போதும் ரோமங்களோட வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். இதுவே ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ எனக்கு ஏஜ் ஆகுது, ஆனால் எனக்கு ஹேர் க்ரோத்தே இல்லைங்க. ஸோ பியர்டில் வந்து பார்த்தோம்னா அங்கங்கே சின்ன சின்ன முடி இருக்குது, ஹேர் க்ரோத்தே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதற்கான சின்ன சின்ன வழிமுறைகளும் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சிரட்டை தைலம் அப்படின்ற ஒரு மெடிசன் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை வாங்கி இதுக்கு ரெண்டு மடங்கு அளவுக்கு தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் முடிகளோட வளர்ச்சி இல்லாமல் இருக்கோ, ஸோ அப்பர் லிப்ஸில், கன்னப்பகுதியிலலாம் டெய்லி இரவு நைட்டு தூங்கும்போது இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இதை தாண்டி நமக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கா அப்படின்றதும் செக் பண்ணணும். ஸோ டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ உணவு முறையில் அதிகமான கால்சியம் இருக்கக்கூடிய உணவுகள், புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா, அதே மாதிரி உடல் பருமன் இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு நிறைய பேருக்கு ஸோ இருக்கக்கூடிய, அதாவது ரொம்ப டிப்ரெஷனுக்கு, மன உளைச்சலுக்கு ஆளான ஒரு விஷயம், அதை பற்றி இப்போ நம்ம பேசியிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.